ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. விஷாலு அவங்க ஃப்ரெண்டும் போகிற வழியில் நேராக நம்ம ஸ்ரீஜா வந்து நம்ம விஷால் கல்யாணத்தில் அன்னைக்கு அவங்க ஃப்ரெண்ட் கதையை முடித்தாங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட்ற ஃபோட்டோ வந்து அதாவது போஸ்டர் அடித்து ஒட்டி வச்சுருக்காங்க. இதை பார்த்ததும் விஷாலும் அவங்க ஃப்ரெண்டும் அதிர்ச்சி ஆகிறாங்க. டேய், இந்த பொண்ணு நம்ம ஸ்ரீஜாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சேடா, என் கல்யாணத்தில் அன்னைக்கு தான் இல்லாமல் போயிருக்கா, ஒருவேளை இசை சொன்னது உண்மையாக இருக்குமோ ஸ்ரீஜாவை பற்றி அப்படின்னு விஷால் வந்து யோசிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்டை கூட்டிட்டு நேராக அந்த பொண்ணோட வீட்டுக்கு வராங்க. அவங்க அப்பாவும் உள்ளே கூட்டிட்டு போகிறாங்க. சார், நாங்கள் உங்கள் பொண்ணுக்கு வந்து வேண்டப்பட்டவங்க, இப்போதான் போஸ்டரை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னதும் சரிப்பா உட்காருங்க அப்படின்னு அவரும் சொன்னது. சார் என்ன ஆச்சு சார், என் கல்யாணத்தில் அன்னைக்கு தான் உங்கள் பொண்ணு இல்லாமல் போயிருக்கா, ஆமாம் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு போதும் நான் எப்படிப்பா சொல்லுவேன், யாரோ ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போனாப்பா, போகிற வழியிலேயே இப்படி யாரோ என் பொண்ணா அடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறமா எங்கள் பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா எங்கள் பொண்ணு எங்களை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காரு. இதை கேட்ட விஷால் வந்து செம்ம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சார் சொல்றீங்க, ஆமா யார் பண்ணா இப்படி, ஏதோ டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியுமா என்ன அப்படின்னு போது, இல்லை தம்பி எதுவுமே தெரியாதுப்பா, யாரோ திட்டம் போட்டு பண்ணிருக்காங்க, அது மட்டும் ஷுவர், இருந்தாலும் என் பொண்ணுக்குன்னு யாருமே எதிரி இல்லைப்பா அப்படின்னு போது, என்ன சார் சொல்றீங்க, இந்த விஷயத்த இவ்வளோ அசால்ட்டாக பேசிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா இந்த இதில் யாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்க, யாரோ தெரிஞ்சு அடிச்சிருந்தா கண்டிப்பா அவர்கிட்ட நிற்க மாட்டாங்க, தெரியாம பண்ணியிருந்தா உடனே நின்று என்ன ஏதுன்னு பார்த்துருப்பாங்க, கண்டிப்பாக இது திட்டமிட்டு செயலாக தான் தெரியுது சார். சரி யார் இப்படி பண்ணா எதுவுமே தெரியாதா அப்படின்னு போது, எங்கள் பொண்ணு எங்களை விட்டு போயிட்டாப்பா, இனி யார் பண்ணா என்ன பண்ணலைன்னா என்ன, கண்டுபிடிச்சி என்னப்பா பிரயோஜனம், அதான் அதை அன்னையோடய நாங்கள் விட்டுட்டோம், ஏன்னா எங்கள் பொண்ணு உயிர் திருப்பி வரப்போகிறது இல்லையே அப்படின்னு போது உடனே விஷாலும் அவங்க ஃப்ரெண்டோ அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு சரி சார் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னுட்டு வராங்க. என்ன மாப்பிள்ள இந்த விஷயத்த விசாரிச்சு நீ என்னடா பண்ண போற, இல்லடா ஆரம்பத்திலிருந்தே இசை எம்எல்ஏ எந்த தப்பும் இல்லை, ஸ்ரீஜா நாடகம் போட்டுட்டு இருக்கான்னு சொல்லி வந்தா, ஆனா அந்த உண்மை இந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்னு வேற சொன்னா, இன்னைக்கு ஒருவேளை அந்த பொண்ணு உண்மையா சொல்லக்கூடாதுன்னு யாரும் இப்படி திட்டம் போட்டு பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு போதும், அப்படின்னா இசை தங்கச்சி ஸ்ரீஜாவை பற்றி சொன்னது நிஜம்னு சொல்றியா அப்படின்னு விஷாலோட ஃப்ரெண்ட் கேட்குறாங்க. இல்லடா இது கொஞ்சம் ஆழமா சந்தேகப்பட வேண்டிய விஷயம்தான், சரி நம்ம ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டு வந்து அடிபட்டன்னு சொன்னாங்க இல்லையா அந்த இடம், அது எங்கன்னு போய் பார்க்கலாம் வா அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா இந்த பக்கம் அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணலாம் அப்படின்னுட்டு விஷாலும் அவங்க ஃப்ரெண்டு வந்து பார்க்குறாங்க. அங்கே பக்கத்தில் இருந்த வீட்டில் இருக்கிற அந்த சிசிடிவி கேமராவை. ஸோ அதில் பார்த்தோன்னா ஒரு வண்டி வருது. வண்டி நம்பரை வந்து விஷால் நோட்டம் விடுறாங்க. பார்த்தா அது நம்ம ஸ்ரீஜாவோட வண்டி நம்பர். இதை பார்த்த விஷாலுக்கு தூக்கி வாரி போட்டுறது. ஏய் என்னடா ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு போதும் மச்சான் இசை அத்தனை வாட்டி சொன்னாடா, ஆனால் நான் தான் இசை பேச்சை நம்பாம விட்டுட்டேன். அப்படின்னா இதுக்கு முழுக்க காரணம் ஸ்ரீஜா தாண்டா, ஸ்ரீஜா தான் அந்த பொண்ணை வண்டியாலேயே அடிச்சிருக்கா பாடுறா அப்படின்னதும் என்னடா சொல்ற, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னுட்டு விஷாலோட ஃப்ரெண்டும் பார்க்குறாங்க. பார்த்தா அது ஸ்ரீஜாவோட கார் நம்பர் தான். ஸோ ஸ்ரீஜா தான் அடிச்சுட்டு எட்டி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்ததும் விஷாலுக்கு அவங்க ஃப்ரெண்டுக்கும் தூக்கி வாரி போட்டுறது. டேய் நான் தான் சொன்னேன் இல்லடா, இசை சிஸ்டர் ரொம்ப நல்லவங்க, அந்த ஸ்ரீஜா இவ்வளோ கேவலமாக நடந்துப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் நீ தான் அவ பெரிய அதுன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடின. இப்போ பாத்தியா இவ எவ்வளோ பெரிய கேடின்னு. அதனால தாண்டா சிஸ்டர் உன் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு இப்படி முக்காடு போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு போதும். டேய் அதையும் இதையும் சம்மந்தப்படுத்தி பேசாத, நினைச்சிருந்தா அவ நிரூபிச்சுக்கலாம், நிரூபிச்சுக்க முடியலையா என் லைஃப்ல இருந்து விலகி போய்க்கணும். இங்க பாரு அதையும் இதையும் முடிச்சு போட்டு பேசாத. ஆனா இசை அவ்வளோ தூரம் சொன்னாடா, என் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தா நான் இந்த தப்பையே பண்ணிருக்க மாட்டேன்னு. ஆனா அவ அத்தனை வாட்டி சொல்லியும் நான் கொஞ்சம் கூட யோசிக்காம என்னையே நம்பாம ஒரு அடி முட்டாளா இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குடா அப்படின்னு விஷால் வந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. சரி இப்ப என்ன மச்சான் பண்ண போற, போய் போயும் அப்படிப்பட்ட ஒருத்திய உங்க அம்மா உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே, இப்ப என்னடா பண்ற? டேய் இந்த விஷயம் மட்டும் அண்ணனுக்கு இல்ல எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாங்கடா. ஒன்னும் அந்த ஸ்ரீஜா வந்து திருந்தணும் இல்லையா, இந்த விஷயம் தெரிஞ்சு என் அண்ணன் கிட்ட இருந்து அந்த ஸ்ரீஜாவை பிரிக்கணும். இதை விட்டா வேற வழி. ஐயோ எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடா. இந்த ஸ்ரீஜாவையா நான் இத்தனை நாளா நல்ல பொம்பளைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இவ இவ்வளோ கீழ்த்தரமா நடந்துப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. இன்னைக்கு அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். என் அம்மா என்ன வெறுத்துட்டு இருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க காரணம் அவ தான். என்னோட இசை எல்லாத்தையுமே நான் இழந்து இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் விஷால் ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. சரி விட்றா மச்சான், விடு பாத்துக்கலாம். இப்போதைக்கு நீ பிரச்சனையை பெருசுப்படுத்தினேன்னா இதுல பாதிக்கப்பட போறது நீ மட்டும் கிடையாதுடா, உன் அண்ணனோட வாழ்க்கை. உங்க அம்மா வந்து தவறான முடிவெடுத்துட்டாங்கன்னு அவங்களும் குற்ற உணர்ச்சியில தவிப்பாங்க. எதுவா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கோ மாப்பிள்ள அப்படின்னு போது சரிடா நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னுட்டு விஷால் செம உச்சக்கட்ட கோபத்துல வீட்டுக்கு வராங்க. இது வந்து சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் நோட்டம் விடுறாங்க. என்னக்கா விஷால் இந்த கோபத்தில் வந்துட்டு இருக்கான், கண்டிப்பாக அவன் கோபத்தை கொண்டு போய் இசைக்கிட்ட தான் காமிக்க போகிறான் போல இருக்கு அப்படின்னதோ, ஆமாம் ஆமாம் வா நம்ம மறைஞ்சு நின்று பார்க்கலாம் அப்படின்னுட்டு உடனே நம்ம சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் விஷால் ரூமில் வந்து செம கடுப்பில் இருக்காங்க. அப்போ இசை வந்து விஷால், என்ன விஷால் நீங்கள் இப்படி கோபமாக இருந்து நான் பார்த்ததே இல்லையே, என்ன ஆச்சு அப்படின்னும் போதோ இசை அந்த ஸ்ரீஜாங்க அப்படின்னதும் உடனே இசை வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன விஷால் வந்தும் வராததுமா ஸ்ரீஜாவை கேட்குறீங்க, என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு போதும் அந்த ஸ்ரீஜா எங்க வீட்டில் இருக்காளா இல்லையா அப்படின்னதும் இதை மறைஞ்சு நின்று கேட்கறதுக்காக நம்ம சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் ட்ரை பண்ணுறாங்க. என்னக்கா அவங்க கதவை பூட்டிட்டு பேசுறதால எனக்கு எதுவுமே விளங்குதில்ல அப்படின்னும் போதும் சரி யாராச்சும் பாத்திர போகிறாங்க, எப்படியோ ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை தான் எழும்பும், வா நாம போகலாம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக போகிறாங்க. விஷால் முதல் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் சொல்லுங்க அப்படின்னதும் இசை என்ன மன்னிச்சிரு இசை, ஆரம்பத்துல இருந்தே என் மேல எந்த தப்பும் இல்லை, அந்த ஸ்ரீஜா தான் திட்டம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு வரான்னு சொன்னேன், ஆனா நான் தான் உன் பேச்சை நம்பாமலே விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு போதும் எனக்கு புரியல விஷால், புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னதும் உடனே நடந்த விஷயத்த விஷால் இசைக்கிட்ட சொல்றாங்க. இது கேட்ட இசைக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. அப்படின்னா உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா, அந்த ஸ்ரீஜா தப்பானவன்னு புரிஞ்சிருச்சா சொல்லுங்க அப்படின்னதும் ஆமா இசை, இவ இவ்வளோ பெரிய கேடியா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு போதும் எனக்கு இது போதும் விஷால், இப்போ வாச்சும் என் மேல எந்த தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா, அது போதும் எனக்கு அப்படின்னதும் அதுக்காக நீ முக்காடு போட்டு என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணதை என்னால் மன்னிக்க முடியாது இசை, இருந்தாலும் நீ இந்த அளவுக்கு நடந்துக்கிறதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாக இருந்துட்டேன், ஸோ நீ என்னை மன்னிச்சு தான் ஆகணும் அப்படின்னு போதும் அதெல்லாம் விடுங்க விஷால், இப்போ என்ன பண்ணுறதா இருக்கீங்க, இன்னைக்கு அவளை வீட்டை விட்டு விரட்டி அடிக்க போகிறேன், என் என் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாமல் என் அண்ணனோட வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறாள் அப்படின்னதும் இல்லை விஷால், உங்களுக்கு ஸ்ரீஜா பற்றிய உண்மை தெரியணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக இப்போதைக்கு இந்த உண்மை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாது, ஏன்னா இதில் பாதிக்கப்பட போகிறது முக்கியமாக சுபத்ரா அத்தை தான், அதனால நம்ம பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும், அதை கூட ஸ்ரீஜா மாற்றி இது பண்ணு பண்ணுவா, ஏன்னா அப்படி ஒரு கேடி தான் ஸ்ரீஜா அப்படின்னு இசை வந்து தடுத்து நிறுத்துவாங்க. ஸோ நம்ம இசை இங்கால ராகவ் கூட சேர்ந்து விஷாலும் ஸ்ரீஜாவை விரட்டி அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி